வணக்கம். இப்போ கும்மிடிப்பூண்டி சிப்காட்டில் அமைஞ்சுள்ள கேடிவி ஆயில் கம்பெனிக்கு முன்னாடி இருந்தால் பேசுகிறேன். இந்த காணொலி பார்த்தீங்களான்னா குறை கூறுறதுக்கு இல்லை, இல்லை அந்த கம்பெனிக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையில் அது ஒரு சுட்டி காட்டுறதுக்கான ஒரு பதிவாக தான் இதை நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு போன வாரம் வந்து ஒரு வீடியோ வந்து பாலகிருஷ்ணாபுரத்துக்கிட்ட இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக்காக வருது, ரொம்ப மோசமான கழிவு தண்ணிலாம் அங்கே வருதுன்னு சொல்லி போட்டிருந்தோம். அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த இடத்துல இருக்கிற ஆயிலெல்லாம் ஒரு அந்த தண்ணிலெல்லாம் அந்த கழிவு நீரில் ஒரு ஆயில் கண்டென்ட் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட்டாக இருந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஏரி குளம் மாதிரி இருக்குது, அந்த இடம்லாம் ஃபுல்லாக ஆயிலாக இருந்து அதோட எங்கே அதோட நதி மூலம் இருக்குன்னு சொல்லி அப்படியே ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வரும்போது அதோட நதி மூலம் வந்து இந்த கம்பெனியோட அந்த ஓப்பன் அந்த ஓப்பனிங்கில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து வந்து இப்போ நீங்கள் கீழே வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம சமையல் கட்டில் பார்த்தீங்களான்னா அந்த செவுத்துல அந்த தாளிக்கிறது, எதுனா வடை சுடுறது, இல்லை சாம சமையல் செய்யும் போது அந்த செவுரு ஃபுல்லாக இல்லை க பெரிய பெரிய ஹோட்டலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கருப்பாக ஆயில் படிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த ட்ரைனேஜ், அதாவது மழை நீருக்காக யூஸ் பண்ண அந்த ப போட்ட இந்த ட்ரைனேஜில் அந்த செவுரெல்லாம் பாருங்கள், கம்ப்ளீட்டாக கீழே வீடியோ போயிட்டுருக்கு. அந்த செவுத்துலெல்லாம் அந்த மாதிரி ஆயிலோட கண்டென்ட் இருக்குது. அப்போ தான் நாங்கள் அதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த ஆயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த செடிங்களெல்லாம் அந்த அந்த இலெல்லாம் வந்து கருகக்கூடிய ஒரு சூழலில் அந்த ஆயிலோட கெமிக்கல்ஸு அதெல்லாம் மழைநீர் போகிறதுக்காக போடப்பட்ட இந்த வாய்க்காலில் இங்கே இருக்கிற, நான் சொல்கிறது கேடிவியை மட்டும் சொல்லலை, அதோட நதி மூலம் இங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆயில் வந்து கண்டென்ட் வந்து இது மூலியமாக போகுது. பக்கத்தில் வந்து அந்த இடம்லாம் ஸ்ப்ரெட் ஆகி ஒரு சின்ன ஒரு மேட்ச் பாக்ஸ் ஒரு வத்திக்குச்சி கீச்சு போட்டால் கூட பத்திக்கிட்டு எரியிற அளவுக்கு ஆயில் கண்டென்ட் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனி எக்ஸ்டென்ஷன் பண்ணும் போது பார்த்தீங்களான்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டதுனால இங்கே எந்த தண்ணியும் அது வழியாக போய் அந்த சைடு போகல. அதனால அந்த பகுதியில் இருக்கிற வீடுங்களும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கு. இந்த வீடியோவோட நோக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சிம்பிள் தான். ஒரு கம்பெனி வந்து அது உள்ள வெளியேறக்கூடிய கழிவு நீரை வந்து அந்த கம்பெனிலேயே வந்து அதை சால்வேஜ் பண்ணி அந்த இடத்துலயே அதை பயன்படுத்தணும். இது வந்து கேடிவி ஆயிலுக்கு மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்பெனிக்கும் இது பொருந்தும். அது ஆனால் இதுக்கு கண் கூட தெரியுது இந்த ஆயில் கண்டென்ட்டு ஏதோ வெறும் தண்ணி கழிவு நீர்னா கூட எந்த கம்பெனி விட்டான்னு தெரியல, க்ளீனாகவே தெரியுது. அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே ஆயில் கண்டென்ட் இருக்குது. இனிமேல் இவங்க என்ன பண்ணணும்னா அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கும் இதை கோரிக்கையாக வைக்கிறேன். இந்த கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து அதை ஆடிட் பண்ணி இந்த கம்பெனியோட அந்த சால்வேஜ் பிளான்ட் எப்படி இருக்குது, இனிமேல் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி கம்ப்ளீட்டாக பக்கத்தில் இருக்கிற குளம் அந்த ஏரியெல்லாம் வந்து இவங்க வந்து கம்ப்ளீட்டாக அதை ரெஸ்கியூ பண்ணி க்ளீன் பண்ணி இனிமேல் இந்த தண்ணியை வந்து இந்த இடத்துல விடாத பண்ணணும். இந்த மாதிரி பொல்யூஷன் வாட்டர் இல்லாத அடிக்கடி விடுறாங்களான்னு செக் பண்ணி இதுக்கு நிரந்தர தீர்வு. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல நோய்கள் வருது. இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம்னா தாமரை குளம் ஏரி பிரச்சனை பெருசாக ஆயிட்டு இருக்கு.
தாமரை குளத்தோட ரிஷி மூலம்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரிஷி மூலம் இங்கிருந்து தான் இந்த ஆயில் கண்டென்ட்லாம் போயிட்டு அதுக்குள்ளே பல கெமிக்கல்ஸ் ஒன்றா சேர்ந்து அந்த குளம் வந்து ஆல்மோஸ்ட் அழிவு நிலைக்கு போயிடுச்சு. அதுக்கான பிரச்சனைகள் தான் இப்போ பெருசாகிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் இந்த ஆயில் கண்டென்ட்டோட இந்த வீடியோவை கீழே உங்களுக்கு போட்டிருக்கோம். அதை பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும், எப்படி செடிங்கள்லாம் ஆயில் இருக்குது, எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழல் இருக்குது. இது வந்து இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியாக கூட கலந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா ஏரி, தாமரை குளம் ஏரி, வீடுங்க எல்லாத்துக்கும் கலக்குதுன்றத இந்த தருணத்தில் இதுக்கு தீர்வு தான் வேணுமே தவிர, நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு கழிவு நீர் நம்ம வீட்டாண்டு விட்டால் கூட நம்ம சும்மா விடுறது இல்லை, உடனே ரெண்டு நாளைக்கு மேலே சண்டை போடுவோம். பக்கத்து வீட்டில் ஒரு புகை வருதுன்னா கூட ரெண்டு நாளைக்கு மேலே பார்க்காத சண்டை போடுவோம். இவ்வளோ மோசமான ஒரு விஷயம். ஏதோ ஒரு பத்து பேர் இதில் பொழைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பத்து பேர் பொழைக்கிறதுக்கு இவங்க அந்த ஊரையே வந்து ஒரு பொல்யூட் ஆக்குறதுன்றது அது அக்செப்டபிள் கிடையாது. இதை வந்து இமீடியட்டாக வந்து எல்லாரும் வந்து அட்ரஸ் பண்ணி, ஏன்னா நீர்நிலைகள் வந்து எல்லாமே பாதிச்சதுன்னா நீரின்றி அமையாத உலகுன்ற போல பாதிக்கிறத வந்து தடுக்கணும். இதுக்கு அடுத்தது வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நிறைய பேர் வந்து காணொலிகளாக அவங்களோட வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதையும் உங்கள் காண உங்கள் கனிவான கவனத்துக்கு இதில் அட்டாச் பண்ணுறோம். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த கம்பெனிக்கு பிரச்சனை கொடுக்கறது இல்லை, இதுக்கான தீர்வை வந்து ஒன்று அரசு அதிகாரிகள் ஸ்டெப் எடுத்து பண்ணுறதை தாண்டி இவங்க இனிமேல் இதை பண்ணாத அளவுக்கு நடத்தணும், அதை செய்யணுன்றதான் இந்த காணொலி.
மழை பெய்ய ஆரம்பிச்சுதானா கேடிவி ஆயில் கம்பெனி மொத்தம் அந்த ஆயில் எல்லாம் சேர்த்த மாதிரி கழிவு நீர்லாம் சேர்த்து எல்லாம் வெளியேற்றிட்டாங்க. சில கம்பெனிங்கெல்லாம் சேர்த்து கூட ஏற்றின உடனே பாருங்கள், இப்போ எங்கள் வீட்டு பின்னாலலாம் தண்ணி நிற்கிது. இதை எதிர பாருங்கள், தண்ணி நிற்கிது. இந்த பக்கம்லாம் உருவம் ஆயில் தண்ணி பாருங்கள் எப்படி இது கரையல்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்து இதுக்கு ஒரு தீர்வு காணுங்க. நாங்கள் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு கிடக்கு.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து மழை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகி ஓடிடும். இப்போல்லாம் வந்து இந்த கேடிவி ஆயில் கம்பெனி வந்ததுக்கு அப்புறமா மழை வந்த பிறகு முட்டியளவு தண்ணி நிற்குது. வீட்டுள்ளேயும் முட்டியளவு தண்ணி வந்துடுது. ஃபுல்லாக ஆயில் மிதந்துட்டு வருது. பசங்க குழந்தைங்க எல்லாம் வீட்டில் இருக்கிற பண்டம் பாத்திரம் ஃபுல்லாக ஆயிலாக தான் இருக்குது. இதுக்கு எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக வேணும். இதை வந்து எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுங்க. ஆயில் கம்பெனி கா காம்பவுண்ட் போட்டதுக்கு அப்புறமா, கேடிவி ஆயில் கம்பெனி காம்பவுண்ட் போட்டதுக்கு அப்புறமா தான் தண்ணி ட்ரை ஆகி ஓடாமல் இந்த மாதிரி எங்களுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு சொல்யூஷன் எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க.
மழை பெய்ந்தனா ஆயில் கம்பெனி அந்த சுற்று வட்டார கம்பெனி ஃபுல்லாக கேடிவி கம்பெனியானந்து ஆயில் திறந்து விட்டுறாங்க. மொத்தம் தண்ணி எங்கள் வீட்டு ஃபுல்லாக வந்து கரியேல்னு. அதுக்கு அடுத்தது இது இங்கே குழந்தை குட்டிமா இருக்கிறோம். இங்கே ஆயிலுக்கு இது ஃபுல்லாக வெத்தி வச்சு கீச்சு போட்டால் கூட எரியும். இது வந்து வரவங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்களே கண்டி இது ஒரு தீர்ப்பு கிடையாது. யாரானா எங்களுக்கு ஒரு நிலவை காட்டு.
கேடிவி கம்பெனி வந்ததுலேருந்து நாங்கள் வந்து இங்கே தண்ணி அந்த கை நீர் எல்லாம் அந்த மழை பெஞ்சால் திறந்து விட்டுறாங்க. நாங்கள் வந்து இங்கே நாற்பது வருஷமாக இருக்கிறோம். நாற்பது வருஷம் இத்தனை வருஷம் இல்லாத இப்போ எல்லாம் தண்ணி இப்படி வருது. நாங்கள் வந்து எங்களுக்கு நோவு நொடி வருது, ரொம்ப தீர்வு இருக்கிறோம். முதலமைச்சர் ஐயோ எல்லாம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு க வராங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. தண்ணி பாதி எது ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
நாங்கள் எயிட்டி சிக்ஸ்லேருந்து இங்கே இருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த கேடி காயில் வந்து எப்போ பெருசாச்சோ அப்பத்துலேருந்து மழை தண்ணி, கம்பெனியோட ஆயில் தண்ணி எல்லாம் வேஸ்டேஜ் தண்ணி எல்லாம் வந்து மழை டைமில் திறந்து விட்டு இந்த ரோடு ஃபுல்லாக போய் மொத்தம் எங்கள் வீடு ஃபுல்லாக பிளாக் ஆகி இடுப்பளவு தண்ணியில் நாங்கள்லாம் வந்து தவிச்சிட்ருக்கோம். நாங்கள் எங்கெங்கேயோ கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், எந்த ஆக்ஷன் இது வரைக்கும் எடுக்கலை. இந்த இது மாதிரி வந்து அவங்க வந்து சிப்காட்டை கை காட்டுறாங்க, சிப்காட் வந்து இப்போ கவர்மெண்ட் அதிகாரிகளை கை காட்டுறாங்க. இது எந்த ஆக்ஷனும் இது வரைக்கும் எடுக்கல. இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது ஒரு அதிகாரிங்க நல்ல தீர்வு காணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார், கேடிவியிலிருந்து இப்போ வந்து ஆயிலோடு சேர்ந்து தண்ணி வெளியே வந்துட்டு இருக்குது. ஆனால் சிப்காட்டில் காவா ஏற்பாடு பண்ணாங்க. அந்த காவா தண்ணி வந்து தண்ணி ஒண்டி தான் போகணும், மழை தண்ணி போகணும் அந்த ஒரே காரணத்தால் தான் வச்சாங்க. ஏற்கனவே ட்ரைனேஜ் இருந்தது. அந்த ட்ரைனேஜ் எல்லாம் அடைச்சிட்டு அந்த ட்ரைனேஜ் வந்து க்ளீன் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க அந்த தண்ணியை. இப்போ அதெல்லாம் இல்லை, ட்ரைனேஜ் எல்லாம் க இது வச்சுட்டு இப்போ கம்பெனியில் அவங்க கம்பெனியில் க்ளீன் பண்ணி அந்த வாட்டரை வெளியே அனுப்பணுன்ட்டு இருந்தது. ஆனால் அதை இப்போ நடைமுறையில் இல்லை. மொத்தமே கேடிவி ஆயில் சில கம்பெனிங்க, நிறைய கம்பெனிங்க அவங்களது ஒண்டின்றதில்ல. இப்போ வந்து கெமிக்கல் கம்பெனி நிறைய, இந்த ஒயர் கம்பெனி, அவங்க கம்பெனிலேருந்து இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வருது. எல்லாமே கெமிக்கல் வாட்டர் தான் வருது. அந்த கெமிக்கல் வாட்டர்லாம் வந்து தாமரை ஏரி பக்கமாக டைரக்ஷன் திருப்பிட்டாங்க அந்த தண்ணியை. அது வெளியே போயின்னு இருக்குது அந்த தண்ணி. அது போயிட்டு தாமரை ஏரிக்கு போகுது. ஏற்கனவே பாலகிருஷ்ணபுரம் பக்கம் தான் போயிட்டு இருந்தது அந்த தண்ணி. இப்போ அதெல்லாம் இல்லை, மழை தண்ணி ஒண்டி தான் போயிட்டு இருந்தது. இப்போ கெமிக்கல் வாட்டர்லாம் சேர்ந்து வெளியே போயிட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும். முதலமைச்சர் ஐயாவுக்கு இது முதல்ல அதை தெரிவிங்க அப்படின்னு நாங்கள் எடுத்து சொல்கிறோம்.
காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் இந்த கேடிவி ஆயிலை பற்றி இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த கேடிவி ஆயிலில் நீர், நிலம், காற்று இந்த மூணுமே பாதிக்கப்படுது. அதையும் ரொம்ப முக்கியமாக பதிவாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களான்னா நீர் பாதிப்புனால கும்மிடிப்பூண்டி மற்றும் அந்த நீர்நிலைகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துறதை தாண்டி இதோட பின்னாடி வந்து இதில் இந்த கோல்ல தான் அதை எரிக்கிறாங்க. கோலில் கோல் மட்டும் அந்த உமியில் அதோட அந்த ஸ்பாட்டிக்கல் எரியிறது வந்து கன் கம்ப்ளீட்டாக அது ஏரில் போயிட்டு நிறைய ஊவமைகள், கண் பாதிப்பு, லங்ஸ் இது பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய நடக்குது. அதுவும் பர்டிகுலராக புதுகும்மிடிப்பூண்டி எல்லாம் பாதிப்பாக இருக்கு. அதில் அந்த ஆயில் வந்து ஏதோ பண்ணி பேர்ன் பண்ணுறதுனால அந்த கெமிக்கல் ப்ராசஸிங்கில் நாத்தம் தாங்க முடியாத நாத்தத்தினால ராமாச்சேரி கண்டிகை மக்கள்லாம் அதனால மிகப்பெரிய பாதிப்பை தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுவும் மக்கள் கோரிக்கையாக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும். அதுக்கான ஆஸ் பர் நாம்ஸ் என்ன இருக்கோ அந்த ஸ்பாட்டிகல்ஸ்லாம் மேலே போகக்கூடாது, அந்த ஸ்மெல் வெளியில் வரக்கூடாத அளவுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து பொல்யூஷன் போர்டு வந்து அந்த நாம்ஸை வந்து பயன்படுத்தி அவங்கள கண்ட்ரோல் பண்ணி இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்காத இருக்கணுன்றது தான் இந்த பகுதி மக்களோட ரொம்ப நாள் கோரிக்கையாக இதை பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.